கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இப்ப நம்ம இருக்கிற காலம் இலங்கை திருநாட்டிலே ஒரு பெரியதொரு தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு காலம். இந்த காலத்தை பொறுத்த மட்டில் நாங்கள் இஸ்லாமியர்களாகிய நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யார் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்கு அப்பால், எந்த கட்சியை ஆதரிக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனைகளுக்கு அப்பால், யார் எம்மை காப்பார், யார் உதவி செய்வார் என்ற அந்த சிந்தனைகளுக்கு அப்பால், இஸ்லாம் இது சம்பந்தமாக எனக்கும் உங்களுக்கும் என்ன வழிகாட்டலை செய்கிறது, இஸ்லாம் எதனை போதிக்கிறது என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், நாங்கள் மாற்று மத உறவுகளைப் போல பேச முடியாது, மாற்று மத உறவுகளைப் போல நடக்க முடியாது. மாற்று மத மனிதர்களுடைய சிந்தனைகளுக்கும் எங்களுடைய சிந்தனைகளுக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அவர்களைப் போல் நாங்கள் சிந்திக்கவும் முடியாது, எங்களைப் போல் அவர்கள் சிந்திக்கவும் மாட்டார்கள். காரணம், எதை எடுத்தாலும் நாங்கள் ஈமானோடும் இஸ்லாத்தோடும் சிந்திக்க வேண்டிய கடமையோடு இருக்கிறோம். கணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்திலே எதைத்தான் நமக்கு சொல்லித்தரவில்லை சொல்லுங்கள்? ஆட்சி அதிகாரம் செய்வது முதல் ஒரு மனிதன் தன்னுடைய இயற்கை தேவைகளை கழிவறைக்கு செல்லுவது வருகின்ற வரைக்கும், கழிவறைகளுக்கு போகிற வரைக்கும், சுத்தம் செய்கின்ற வரைக்கும் அவ்வளவு அழகாக திட்ட தெளிவாக ஒரு போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் என்றால் இஸ்லாமிய மார்க்கம். அதை விடவும் வேறு இந்த உலகத்தில் எந்த மார்க்கத்தையும் நீங்கள் காண முடியாது. கணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த தேர்தல் காலங்கள் வந்துவிட்டால் ஈமானை மறந்த பேச்சு, இஸ்லாத்தை மறந்த பேச்சு, இறைவனை மறந்த பேச்சு, இறைவனுக்கு இணை வைக்குகின்ற பேச்சு, தாங்கள் ஆதரிக்குகின்ற ஒரு வேட்பாளர்களை புகழுகின்றோம் அல்லது ஆதரிக்கிறோம் என்ற போர்வையில் அல்லாஹுவை வைக்க வேண்டிய இடத்தில் இன்றைக்கு முஸ்லிம் உம்மத், முஸ்லிம் சமூகம் யாரோ ஒரு அடியானை தூக்கி வைத்து புகழ்வதையும் பேசுவதையும் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக எல்லா இடங்களிலும் நாங்கள் பார்க்கிறோம், வித்தியாசம் இல்லாமல். அதையும் தாண்டி அல் உஹ்வா ஃபில் இஸ்லாம், இஸ்லாமிய அந்த சகோதரத்துவம், இஸ்லாம் சொல்லுகிற அந்த உறவு முறை இன்றைக்கு முறித்தறியப்படுகிற ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் வாழுகிறோம். இஸ்லாம் சொல்லுகிற ஒற்றுமை மறுக்கப்படுகிற அல்லது மறந்து போகிற ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு முஸ்லிம் இன்னும் ஒரு முஸ்லிமை காட்டிக் கொடுக்க மாட்டான், ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிமுக்கு அநியாயம் செய்ய மாட்டான் என்று சொல்லுகிற இஸ்லாமிய போதனைகள் எல்லாம் கீறி கிழித்தறியப்படுகிற ஒரு பயங்கரமான ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவரவர் ஆதரிக்குகின்ற வேட்பாளர்களை இன்றைக்கு அல்லாஹுவை மறந்து புகழுகின்ற அளவுக்கு, மார்க்கத்திலே உள்ள ஈடுபாடுகளை விடவும் ஒரு ஐந்து வருஷ ஆட்சிக்காக வேண்டி இன்றைக்கு இஸ்லாமிய உம்மத்தில் உள்ளவர்கள் மாறி பேசுவதையும் என்ன செய்கிறோம், நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், அல்லாஹ் இப்படியான ஒரு வசனத்தை இந்த அல் குர்ஆனில் சொல்கிறான். இந்த ஆட்சி அதிகாரம் இவைகள் எல்லாமே ஒரு மூமினுடைய ஈமானோடு சம்பந்தப்பட்டது, இரையச்சத்தோடு சம்பந்தப்பட்டது, தவக்குலோடு சம்பந்தப்பட்டது. இவ்வளவு அழகான வசனத்தை பாருங்கள். சூரத்துல் ஆல இம்ரான் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வசனம் பாருங்க. அல்லாஹ் சொல்கிறான், குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க். நபியே நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஸ்ரீலங்கா அல்ல, இலங்கை திருநாடு அல்ல, இந்த உலகத்தில் இருக்குகின்ற ஆட்சி இது மாத்திரமல்ல, மறுமையில் இருக்குகின்ற ஆட்சி அதிகாரம் அத்துணைக்கும் சொந்தக்காரனாகிய அத்துணைக்கும் சொந்தக்காரனாகிய அல்லாஹுவே. எப்படி சொல்கிறான் அல்லாஹ்? ஆட்சி அதிகாரம் எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரனாகிய அல்லாஹுவே, துத்தில் முல்க மந்தஷா, நீ யாருக்கு ஆட்சியை கொடுக்க நாடுகிறாயோ அவர்களுக்கு நீ ஆட்சியை கொடுப்பாய். புரிந்து கொள்ள வேண்டும், நான் போடுகிற புள்ளடி ஊடாக இந்த உலகத்தில் ஆட்சி நிர்ணயம் செய்யப்படுவது கிடையாது. நான் போடுகிற, நான் விரும்புகிற ஒரு சின்னத்தின் ஊடாக, ஒரு கட்சியின் ஊடாக ஒரு ஆட்சியோ ஒரு ஆட்சியின் அதிகாரமோ இந்த உலகத்தில் வருவது கிடையாது. இஸ்லாமிய உம்மத்தை பொறுத்த மட்டில் அது இறைவன் யாரை நாடுகிறானோ அவர்களைத்தான் அல்லாஹு தாலா கொண்டு வருவதாக அல் குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹ் அழகாக சொல்கிறான், துத்தில் முல்க மந்தஷா, நீ யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த ஆட்சியை நினைக்கிறாயோ அவர்களுக்கு நீ ஆட்சியை கொடுப்பாய். வத்தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, யாரிடத்திலிருந்து ஆட்சியை பிடுங்க வேண்டும் என்று நீ நாடுகிறாயோ அவர்களிடத்திலிருந்து இந்த ஆட்சியை நீ பிடுங்குவாய். வத்துஇஸ்ஸு மந்தஷா, யாரை நீ கண்ணியப்படுத்த நாடுகிறாயோ அவர்களை நீ கண்ணியப்படுத்துவாய். வத்துதில்லு மந்தஷா, யாரை நீ இழிவுபடுத்த நினைக்கிறாயோ அவர்களை நீ இழிவுபடுத்துவாய். பியதிக்கல் ஹைர், எல்லா நலவுகளும் உன்னுடைய புறத்திலே இருக்கிறது, எல்லா நலவுகளும் உன்னுடைய கையில இருக்கிறது, என்னுடைய கையில் அல்ல. நான் ஆதரிக்கின்ற வேட்பாளருடைய கையில் அல்ல, நான் விரும்புகின்ற கட்சியின் பக்கத்தில் அல்ல. நீ யாரை கண்ணியப்படுத்த, நீ யாரை இழிவுபடுத்த, நீ யாருக்கு ஆட்சியை கொடுக்க, யாரிடத்தில் ஆட்சியை இருந்து எடுக்க நீ நாடுகிறாயோ அத்துணை ஆட்சியாளர்களுக்கும் நீ ஆட்சியாளன். அப்படிப்பட்டவர்களை கண்ணியப்படுத்தவும் ஆட்சியை கொடுக்கவும் ஆட்சியை எடுக்கவும் நீதான் இருக்கிறாய் என்ற சிந்தனையை அல் குர்ஆன் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகிறது. இந்த வசனத்தை படிச்ச ஒரு ஒரு இஸ்லாமிய மனிதன், இந்த வசனத்தை வாசித்த ஒரு இஸ்லாமிய மனிதன் அவனுடைய பேச்சில் கவனமாக இருப்பான், செயற்பாடுகளில் கவனமாக இருப்பான், சிந்தனையில் கவனமாக இருப்பான், அவன் செய்கின்ற பிரச்சாரத்தில் கவனமாக இருப்பான். சில உறவுகளை பார்க்கிறோம், சுபஹானல்லாஹ், என்ன வெட்டினா பச்சை ரத்தம் தான் வரும் என்று சொல்றான், என்ன வெட்டினா நீல ரத்தம் தான் வரும் என்று சொல்றான், என்ன வெட்டினா சிவப்பு ரத்தம் தான் வரும் அப்படி என்று சொல்லுகின்ற முஸ்லிம்களும் இன்றைய சமூகத்தில் இல்லாமல் இல்லை. அவ்வளவுக்கு ஊறி போன ஒன்றாக இரத்த நாளங்களிலெல்லாம் இன்றைக்கு இந்த வெறித்தனம் ஊறிப்போன ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அதை தொடர்ந்து சொல்லுகிற வசனத்தை பாருங்கள். இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், அனைத்து விஷயத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன், சக்தி உள்ளவன் நீதான் யா அல்லாஹ். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த வசனம் ஒரு மூமினுடைய உள்ளத்தில் ஆட்சி செலுத்தினால் யாரு ஆட்சியாளனாக வந்தாலும் யாரை ஆட்சியிலிருந்து இறக்கினாலும் ஒரு மூமினை பொறுத்த மட்டும் அவன் எதற்கும் அஞ்ச மாட்டான், பயப்பட மாட்டான். அல்லாஹு தாலா இந்த உலகத்துல மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இந்த உலகத்தில் வளர வைப்பதற்காக, பிறக்க வைப்பதற்காக, அவருக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுப்பதற்காக, அவரை இந்த உலகத்தில் நபியாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெரிவு செய்வதற்காக, அன்றைய காலத்தில் நான் தான் கடவுள் என்று, ஆட்சியாளன் அல்ல, நான் தான் கடவுள் என்று இந்த உலகத்தில் மமதை பிடித்துக் கொண்டு வாழ்ந்த மனிதன், அன்று பிறந்த குழந்தைகள் எல்லாம் கொண்டு குமித்த போது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன் ஆட்சியாளனாக, அவன் தன்னை கடவுள் என்று சொல்லிக் கொண்டு இருந்த நிலைமையில் அல்லாஹு தாலா அவனை கடலில் கொண்டு போய் அழித்த வரலாறு அல் குர்ஆன் சொல்லுகிற வரலாறு. நாங்க அல் குர்ஆனை வாசித்தால், அல் குர்ஆனை படித்தால் இந்த ஆட்சியும் அதிகாரமும் இது எங்கட புறத்தில் உள்ள ஒரு விஷயம் அல்ல, எங்கட ஆதரவால் அல்லது எங்கட எதிர்ப்பால் நடக்குகின்ற அல்லது வருகின்ற ஒரு விஷயம் அல்ல என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு எதிர்வு கூறல் கூறலாம், இப்படி இருக்கிறார், இப்படி இருக்கிறார், இதுக்கு கொடுப்போம், இதுக்கு கொடுப்போம் அப்படி என்று பேசுவது பிரச்சனை அல்ல. ஆனால் அவரை கொண்டு வந்து இவர்தான் காப்பார், இவர்தான் அழிப்பார், இவர்தான் வறுமையை ஒழிப்பார், இவர்தான் இதை பாதுகாப்பார், இவர்தான் எங்களுக்கு ஒரு சிறந்த தலைவர் என்று அல்லாஹுவை மறந்துவிட்டு பேசுகின்ற அரசியல்வாதிகளுக்கு இந்த வசனம் ஒரு சமர்ப்பணமாக இருக்கட்டும். ஏன்னா இன்றைக்கு அப்படிதான் நிறைய பேர் பேசுறாங்க. அல்லாஹுவை மறந்த பேச்சுக்கள், இறைவனை மறந்த பேச்சுக்கள், இஸ்லாத்தை மறந்த பேச்சுக்களாக இன்றைய தேர்தல் பிரச்சாரம் இருப்பதை நாங்கள்